கண்கள் மூடிய நிலை. நாம் குரு தர்சன் தியானம்னு ஒரு தியானம் பார்க்க போறோம். கை ரெண்டும் சின்முத்ரா தொடைக்கு மேல வச்சுக்கோங்க, முதுகு நேரா வச்சுக்கோங்க. கண்கள் மூடிய நிலை. இனி நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நீங்க கேட்கணும். நாம இப்போ ஒரு பசுமையான புல்வெளியில உட்கார்ந்து இருக்கிறதா கற்பனை பண்ணுங்க. ஒரு பசுமையான பார்க், புல்வெளி, பூங்கா, அங்க நாம உட்கார்ந்து இருக்கிறோம். நமக்கு பறக்கும் சக்தி இருக்கு. நாம் இப்போ ஆகாயத்துல பறக்க போறோம். நமக்கு பறக்கும் சக்தி இருக்கு. புல்வெளியில உட்கார்ந்து இருக்கிறோம். அப்படியே பார்க்க பார்க்கிறோம். நிறைய மரங்கள் இருக்கு, பூக்கள் இருக்கு, குருவியெல்லாம் கத்திட்டு இருக்கு. ஒரு சின்ன பார்க்ல அமைதியா தனியா உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப நம்ம ஆகாயத்துல பறக்க போறோம். நாம நம்ம உடம்ப புல்வெளியிலிருந்து ஒரு இன்ச்சு மேல தூக்க போறோம். நம்ம உடம்ப புல்வெளியிலிருந்து ஒரு இன்ச்சு மேல தூக்கிட்டோம். இப்ப நம்ம காத்துல மிதக்கிறோம். நமக்கும் புல்வெளிக்கும் நடுவில் ஒரு இன்ச்சு கேப் இருக்கு. நாம காத்துல லேசா மிதந்துட்டு இருக்கோம். கைவிட்டு பார்த்தா நமக்கும் புல்வெளிக்கும் நடுவுல ஒரு இன்ச்சு கேப் இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேல போறோம், 2 இன்ச், ஒரு அடி, 1 ஃபீட் மேல போயிட்டோம். இப்போ நமது உடம்புக்கும் புல்வெளிக்கும் நடுவில் ஒரு அடி கேப் இருக்கு. நாம காத்துல மிதக்கிறோம், ஆகாயத்துல மிதந்துட்டு இருக்கிறோம். இப்ப நாம மேல் நோக்கி பயணம் செய்ய போறோம். 2 அடி, 5 அடி, 10 அடி. நமது உடம்புக்கும் புல்வெளிக்கும் நடுவில் 10 அடி கேப் இருக்குது. நம்ம ஆகாயத்துல லேசா மிதந்துட்டு பறந்துட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம மேல் நோக்கி பயணம் செய்ய போறோம். 20 அடி, 30 அடி, ஒரு ராக்கெட் மாதிரி நமது உடம்பு வானத்துல மேல் நோக்கி வேகமா போக ஆரம்பிக்குது. தலைக்கு மேல தூரமா மேக கூட்டங்கள் தெரியுது. தரை காலுக்கு கீழே தரையில அந்த பார்க்கும் புல்வெளியும் தெரியுது.
நாம மேல் நோக்கி வேகமா பயணம் செய்யறோம், ராக்கெட் மாதிரி. நமது உடம்பு காத்த கிழிச்சிட்டு மேல் நோக்கி வேகமா போகுது. பார்க்க கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாயிட்டே வருது. நமது உடம்பு மேல் நோக்கி பயணம் செய்யுது. மேகக்கூட்டங்கள் பக்கத்துல வருது, தலைக்கு மேல மேகக்கூட்டங்கள் பக்கத்துல வருது. இப்ப நாம மேகக்கூட்டத்துக்குள்ள போந்துட்டோம். எங்கு பார்த்தாலும் வெள்ளையா இருக்கு. முன்னால பின்னால மேல கீழே எல்லா இடங்களும் வெண்மையா இருக்குது. மேக கூட்டத்துக்குள்ள இருக்கிறோம். மேகம் குளிர்ச்சியா இருக்கு. அந்த குளிர்ச்சியை நம்மால் உணர முடிகிறது. நமது உடம்பு மேகத்தை கிழிச்சிட்டு மேல் நோக்கி போயிட்டு இருக்கு. உடம்பு சில்லுன்னு இருக்குது. இப்ப நம்ம மேகத்துக்குள்ள இருக்கிறோம். இப்ப மேகத்தை உடைச்சிட்டு நம்ம மேல வரோம். மீண்டும் லேசா உஷ்ணமா இருக்குது. காலுக்கு கீழே மேகக்கூட்டங்கள், அதுக்கு கீழே நாம் உட்கார்ந்திருந்த பார்க்கு. இப்ப நாம இன்னும் வேகமா மேல் நோக்கி பயணம் செய்யறோம். தலைக்கு மேல நீல ஆகாயம், காலுக்கு கீழே மேகக்கூட்டம், அதுக்கு கீழே பார்க். நமது உடம்பு ராக்கெட் மாதிரி வேகமா மேல் நோக்கி பறக்குது. நல்லா ஸ்பீடா மேல் நோக்கி நமது உடம்பு பறந்துட்டு இருக்கு. நாம ஏறக்குறைய ஏரோப்ளைன் பறக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். உயரமான இடத்துக்கு வந்துட்டோம். காலுக்கு கீழே ரொம்ப தூரத்துல மேகக்கூட்டங்கள் தெரியுது. அதுக்கு கீழே ரொம்ப தூரத்துல பூமி தெரியுது. நாம் உட்கார்ந்திருந்த பார்க்கு நம்ம கண்ணுக்கே தெரியல. ஏன்னா நாம அவ்வளோ ஹைட்டா உயரமா வந்துட்டோம். இப்போ மேல் நோக்கிய பயணத்தை நம்ம முடிக்க போறோம். மெதுவா ஸ்லோ பண்றோம். இப்போ ஏரோப்ளைன் மாதிரி முன்னோக்கிய பயணம் ஆரம்பிக்க போறோம். நமது உடம்பு முன்னால நோக்கி லேசா நகருது, வேகமா நகருது, ரொம்ப வேகமா நகருது. ஏரோப்ளைன் போற ஸ்பீடுக்கு நமது உடம்பு வேகமா முன்னோக்கி போகுது. காத்த கிழிச்சிட்டு நாம ஏரோப்ளைன் மாதிரி முன்னோக்கி போறோம். ஆகாயத்துல பூமி கொஞ்சம் கொஞ்சமா பின்னால போகுது. நம்ம உட்கார்ந்திருந்த பார்க்ல இருந்து ரொம்ப தூரமா பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரமா நம்ம பயணம் பண்றோம். நமது உடம்பு காத்த கிழிச்சிட்டு முன்னோக்கி பறக்குது. வேகமா முன்னோக்கி போறோம், வேகமா முன்னோக்கி போறோம். ரொம்ப தூரம் வந்துட்டோம். நம்ம உட்கார்ந்திருந்த பார்க்ல இருந்து இப்ப பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துட்டோம். வேற நாட்டுக்கு வந்துட்டோம், வேற ஊருக்கு வந்துட்டோம். மெதுவா மறுபடியும் ஸ்லோ பண்றோம், ஸ்லோ பண்றோம், நின்றுட்டோம். இப்ப நாம ஆகாயத்துல வேற ஊர்ல பூமிக்கு மேல பறந்துட்டு இருக்கிறோம்.
தலைக்கு மேல நீல ஆகாயம், காலுக்கு கீழே மேக கூட்டங்கள், அதுக்கு கீழே பூமி தெரியுது. இப்ப நாம கீழ் நோக்கி பயணம் செய்ய போறோம். நமது உடம்பு வேகமா கீழ் நோக்கி பயணம் செய்யுது. ராக்கெட் கீழ் நோக்கி வருது, நமது உடம்பு கீழ் நோக்கி போகுது. வேகமா காத்த கிழிச்சிட்டு நாம கீழ் நோக்கி வந்துட்டே இருக்கிறோம். காலுக்கு கீழே மேகக்கூட்டங்கள் பக்கமா வந்துட்டு இருக்கு, அதுக்கு கீழே பூமி தெரியுது, தலைக்கு மேல நீல ஆகாயம் தெரியுது. நாம மேகத்து கூட்டத்துக்குள்ள போந்துட்டோம். மேகம் குளிர்ச்சியா இருக்கு. முன்னால பின்னால பக்கவாட்டுல எல்லா இடங்களிலும் குளுகுளுன்னு இருக்கு, வெண்மையா இருக்கு, வேற ஒண்ணுமே தெரியல. பக்கத்துல இருக்கிற எந்த ஒரு பொருளையும் பார்க்க முடியல. ஏன்னா நாம மேக கூட்டத்துக்குள்ள இருக்கிறோம். அது வெண்மையா அடர்த்தியா இருக்கு. மேக கூட்டத்தை கிழிச்சிட்டு கீழே வரும். தலைக்கு மேல மேக கூட்டம், காலுக்கு கீழே பூமி தெரியுது, ஒரு அடர்ந்த காடு தெரியுது. Forest, thick forest. நாம இப்போ அந்த காட்டை நோக்கி கீழ் நோக்கி பயணம் பண்றோம். கொஞ்சம் கொஞ்சமா தலைக்கு மேல மேக கூட்டம் தூரமா போகுது, காடு பக்கத்துல வந்துட்டே இருக்குது. நாம இப்போ காட்டு பகுதிக்கு போறோம். அந்த காட்டுல ஒரு சின்ன இடம் மட்டும் சுத்தம் செஞ்சு அதுல ஒரு பார்க்கும் ஒரு வீடும் இருக்கு. அடர்ந்த காட்டு பகுதியில நடுவுல ஒரே ஒரு பார்க்கு, ஒரே ஒரு அழகான வீடு, காட்டேஜ். அதை நோக்கி நாம கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். 100 அடி, 50 அடி, 20 அடி ஏறக்குறைய அந்த காட்டேஜுடைய கூரைக்கு மேல நாம இருக்கிறோம். இப்ப மெதுவா பார்க்ல போய் நம்ம லேண்ட் ஆக போறோம். பார்க்கு பக்கமா வரோம். 10 அடி, பார்க்குக்கும் நமக்கும் 10 அடி கேப் இருக்கு. புல் தரைக்கும் நமக்கும் 10 அடி கேப் இருக்குது. 5 அடி, 2 அடி, 1 அடி. நம்ம உடம்புக்கும் புல்வெளிக்கும் நடுவுல 1 அடி கேப் இருக்குது. மெதுவா இப்ப நாம லேண்ட் ஆக போறோம். ஆகாய பயணத்தை முடிச்சுட்டு நாம தரையில உட்கார போறோம். 3 இன்ச், 2 இன்ச் உட்கார போறோம், உட்கார போறோம், உட்கார்ந்துட்டோம். ஆகாய பயணம் முடிஞ்சிருச்சு. நாம தரையில புல்வெளியில அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு முன்னால அந்த காட்டேஜ் தெரியுது, வீடு, அழகான வீடு. இந்த காட்டுக்குள்ள வந்து யார் கட்டினா அப்படின்னு யோசிக்கிறோம். அந்த வீட்டுடைய கதவு திறந்திருக்குது. அழகான வேலைப்பாடுகள், அமைதியா இருக்கு. அந்த இடமே நிம்மதியா இருக்கு. மெதுவா எந்திரிச்சு அந்த வீட்டுக்குள்ள நடந்து போறோம்.
கதவுக்குள்ள ஒரு சின்ன பேசேஜ், ஒரு வழிப்பாதை. அந்த வீட்டுக்குள்ள நடந்து போறோம். உள்ள போனா ஆச்சரியமா இருக்கு. மிகப்பெரிய ஹால் இருக்கு, மிகப்பெரிய அறை, அவ்வளவு அழகிய வேலைப்பாடுகள், யாருமே இல்லை, அமைதியா இருக்கு. ஆங்காங்கே சில விளக்கு பத்த வச்சிருக்கு, தீப்பந்தம் எரிஞ்சிட்டு இருக்குது. யாருமே இல்லாத தனிமையான அமைதியான ஒரு பெரிய ஹால். அதுக்குள்ள போனாவே அவ்வளவு அமைதியா இருக்கு. நீங்க மெதுவா அந்த ஹாலை சுத்தி பாக்குறீங்க. தூரத்துல யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்க்கலான்னு மெதுவா நடந்து போறீங்க. அங்க பார்த்தா உங்க குருநாதர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. நேரா போறீங்க, ஆச்சரியமா இருக்குது, நம்ம குருநாதர் இங்கேயா உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்ட்டு மெதுவா பக்கத்துல போறீங்க. உங்கள் மானசீக குருநாதர் கண்ணை மூடி அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்க மெதுவா பக்கத்துல போறீங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த இடம் அமைதியா இருக்கு. மெதுவா அவர் பக்கத்துல போய் உட்கார்றீங்க, எதிரில் போய் உட்கார்றீங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எதிரில் போய் உட்கார்றீங்க, அவரை பார்த்துட்டே இருக்கீங்க. அவர் கண்களை மூடி அமைதி சொரூபமாக, சாந்த சொரூபமாக அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த அறை அமைதியா இருக்கு, நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நீங்க அமைதியா உட்கார்ந்து அவரை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆச்சரியம், அவர் மெதுவா கண்ணை திறக்கிறார். அவருடைய பார்வை உங்க மேல படுது. உங்களுக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு, இன்னும் சந்தோஷமா இருக்கு. அப்படியே மெய் மறந்து அவருக்கு எதிரில் உட்கார்ந்துருக்கீங்க. அவருடைய புருவ மத்தியிலிருந்து, அவருடைய பொட்டு வைக்கிற இடத்துல இருந்து, அவருடைய குருநாதருடைய மொத்த சக்தியும் ஒரு ஒளிக்கற்றையா, வெண்மை நிற ஒளிக்கற்றையா அவரோட புருவ மத்தியிலிருந்து மெதுவா ஒரு ரேஸ் மாதிரி உங்களை நோக்கி மெதுவா வருது. அதை பார்த்த ஆச்சரியத்துல அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. குருநாதருடைய மொத்த சக்தியும் கதிர்கள் மூலமாக அவரது புருவ மத்தியிலிருந்து உங்களுக்கு மெதுவா பாஸ் பண்றார். அந்த சக்தி வெண்மை நிற ஒளிக்கற்றைகளாக ரேஸாக அவருடைய புருவ மத்தியிலிருந்து உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. நீங்க அமைதியா அவருக்கு எதிரில் உட்காந்துருக்கீங்க. மெதுவா உங்களை நோக்கி வருது வருது வருது. நேரா உங்க புருவ மத்தியை டச் பண்ணி உங்க உடம்புக்குள்ள பாயுது. சக்தி மிகுந்த குருநாதருடைய மொத்த சக்தியும் அவர் புருவ மத்தியிலிருந்து ஒளிக்கற்றைகளாக உங்க புருவ மத்தி வழியா உள்ள பாயுது. தலைப்பகுதி முழுவதும் பாய்கிறது. முன்தலை, உச்சந்தலை, பின்தலை, தலைப்பகுதி முழுவதும் ஆரோக்கியமாகிவிட்டது. அந்த இடத்தில் உள்ள அனைத்து நோய்களும் குணமாகி நீங்கள் ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். கழுத்து பகுதி, கழுத்து பகுதி முழுவதும் சக்தி பாய்கிறது. முதுகு பகுதி, முதுகு பகுதி முழுவதும் சக்தி பாய்கிறது. முதுகு பகுதி ஆரோக்கியமாகிறது. முதுகெலும்பு முழுவதும் பாய்கிறது. முழு முதுகெலும்பில் உள்ள அனைத்து அழுக்குகளும் குப்பைகளும் கரைந்து ஓடிவிட்டது. முதுகெலும்பு ஆரோக்கியமாகிவிட்டது. இடுப்பு பகுதி, தொடைப்பகுதி முழுவதும் பாய்கிறது. கால் மூட்டு, கெண்டை கால், கணுக்கால், கால் விரல்கள், உள்ளங்கால், கால் பகுதி முழுவதும் சக்தி பாய்கிறது. காலில் உள்ள அனைத்து நோய்களும் குணமாகிவிட்டது. மூட்டு வலி குணமாகிவிட்டது. கால் எரிச்சல் குணமாகிவிட்டது. உள்ளங்கால் வலி குணமாகிவிட்டது. கால் ஆரோக்கியமாகிவிட்டது. வயிற்றுப்பகுதி, தொப்புள், வயிற்றுப்பகுதி முழுவதும் பாய்கிறது. வயிறு ஆரோக்கியமாகிவிட்டது. நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி, இருதயம், தோள்கள், புஜங்கள் இரண்டும், கை மூட்டு, கை மணிக்கட்டு, உள்ளங்கை, கை விரல்கள் அனைத்திலும் பாய்கிறது. தொண்டை, தாடை, உதடுகள், இரு கன்னங்கள், காதுகள் இரண்டிற்கும் பாய்கிறது. மூக்கு, கண்கள், புருவங்கள், நெற்றி பகுதி, இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதி, தலைப்பகுதி முழுவதும் பாய்கிறது. உடல் முழுவதும் சக்தி பாய்ந்து கொண்டிருக்கிறது. நமது உடல் முழுவதும் ஆரோக்கியமாகிவிட்டது. உடலில் உள்ள அனைத்து நோய்களும் குணமாகிவிட்டது. நாம் ஆரோக்கியசாலியாகிவிட்டோம். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாகிவிட்டது. உடல் முழுவதும் சக்திசாலியாகிவிட்டது. உடல் முழுவதும் ஆரோக்கியமாகிவிட்டது. குருநாதருடைய சக்தி முழுவதும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஆங்காங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் சக்தி பாய்ந்து கொண்டிருக்கிறது. நாம் ஆரோக்கியமாகிவிட்டோம். நாம் அமைதியாகிவிட்டோம். நமது உடல் முழுவதும் ஆரோக்கியமாகிவிட்டது. அனைத்து நோய்களும் குணமாகிவிட்டது. உடல் முழுவதும் சக்தி பாய்ந்து கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் சக்தி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதை நம்மால் உணர முடிகிறது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதும் சக்தி சொரூபமாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. இதை நம்மால் உணர முடிகிறது. உடல் முழுவதும் சக்தி சொரூபமாக இருக்கிறது. உடல் முழுவதும் சக்தி பாய்ந்து கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் ஆரோக்கியமாகிவிட்டது. நாம் பலசாலியாகிவிட்டோம்.
மெதுவா அந்த குருநாதருடைய சக்தி மீண்டும் நமது புருவ மத்தியிலிருந்து மெதுவா ரிலீஸ் ஆகுது. அவர் புருவ மத்தியை நோக்கி மெதுவா நகர்ந்து போகுது. அவர் புருவ மத்திக்கு உள்ள புகுந்துருச்சு. அவர் மீண்டும் கண்களை மூடுகிறார். அவர் மீண்டும் தியானத்தில் அமர்கிறார். அவருடைய சக்தி முழுவதும் நமக்கு கிடைத்துவிட்டது. நாம் ஒரு சக்திசாலியாக மாறிவிட்டோம். நாம் ஒரு ஆரோக்கியசாலியாக மாறிவிட்டோம். நமது பவர் அதிகமாகிவிட்டது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து உறுப்புகளும் மகா சக்தியாக மாறிவிட்டது. நாம அமைதியா அவர் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறோம். அவர் மீண்டும் தியானத்துக்கு போயிட்டாரு. அந்த இடம் அவ்வளவு அமைதியா இருக்கு, நிம்மதியா இருக்கு, அமைதியா இருக்கு, சக்தி சுரூபமாக இருக்கு. அந்த இடத்தை விட்டு எந்திரிக்கிறதுக்கு மனசே வரல. இருந்தாலும் மெதுவா எந்திரிக்கிறோம். நமது குருநாதருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு மெதுவா கால்கள் பின்னோக்கி நடக்கிறோம். அவரை பார்த்துட்டே பின்னால் அப்படியே மெதுவா நடந்து வரோம். நாம அந்த அறையை விட்டு வெளியே போக போறோம். அந்த பாதைக்கு வந்துட்டோம். பாதையில நடந்து வெளியே வரோம். காட்டேஜிலிருந்து வெளியே வந்துட்டோம். அந்த புல்வெளியை நோக்கி நடக்கிறோம். மீண்டும் எந்த இடத்துல வந்து உட்கார்ந்தோமோ அதே இடத்துல போய் உட்கார்ந்தோம். உள்ள போகும்போது சாதாரண மனிதனாக போனோம். இப்போ நாம பலசாலியா மாறிட்டோம், சக்திசாலியா மாறிட்டோம், ஆரோக்கியசாலியா மாறிட்டோம். நாம் மகா சக்தியாக மாறிட்டோம். அதை நம்மால் உணர முடிகிறது. பார்க்ல வந்து புல்வெளியில உட்கார்றோம். இப்ப மீண்டும் மேல் நோக்கிய பயணம் ஆரம்பிக்க போறோம். மெதுவா ஒரு இன்ச்சு மேல போங்க, வந்தாச்சு. இப்ப நம்ம ஆகாயத்துல மிதக்கிறோம். பூமிக்கும் நமக்கும் நடுவுல ஒரு இன்ச்சு கேப் இருக்குது. 2 இன்ச், 1 ஃபீட், 2 ஃபீட், 10 அடி, 20 அடி. இப்போ நாம காட்டேஜுக்கு மேல, கூரைக்கு மேல பறந்துட்டு இருக்கோம்.
மீண்டும் ஒரு முறை நமது குருநாதருக்கு நன்றி சொல்லிட்டு இப்ப நம்ம மேல் நோக்கி பயணத்தை இன்னும் ஸ்பீடு பண்ண போறோம். வரும்போது சாதாரண மனிதனா வரும்போதே அவ்வளவு ஸ்பீடா வந்தோமே, இப்ப நம்ம சக்திசாலியா மாறிட்டோம். அதை விட 1000 மடங்கு ஸ்பீட்ல ரொம்ப ஸ்பீடா மேல போறோம். நமது உடம்பு ராக்கெட் மாதிரி படு வேகமா மேல போகுது. தலைக்கு மேல மேக கூட்டங்கள் தூரமா தெரியுது, காலுக்கு கீழே அந்த காடும் காட்டேஜும் தெரியுது. நமது உடம்பு மேல் நோக்கி வேகமா பயணிக்குது. இப்ப நம்ம மேக கூட்டத்துக்குள்ள பூந்துட்டோம். எங்கு பார்த்தாலும் குளிர்ச்சியா இருக்குது. முன்னால பின்னால பக்கவாட்டுல எல்லா இடத்துலயும் வெண்மையா இருக்குது. காட்டேஜ் மறைஞ்சிருச்சு, காடு மறைஞ்சிருச்சு, ஒண்ணுமே நமக்கு தெரியல. மேக கூட்டத்தை உடைச்சிட்டு மேல வந்துட்டோம். தலைக்கு மேல நீல ஆகாயம், காலுக்கு கீழே மேகக்கூட்டம், அதுக்கு கீழே காடு, அதுல ஒரு காட்டேஜ். இப்ப நமது பயணம் மேல் நோக்கி போகுது. ரொம்ப வேகமா நம்ம மேல் நோக்கி போறோம். ராக்கெட் மாதிரி நம்ம வேகமா மேல் நோக்கி போறோம். ரொம்ப தூரத்துக்கு நம்ம மேல வந்துட்டோம். இப்ப மெதுவா நிக்க போறோம். காலுக்கு கீழே ரொம்ப தூரத்துல மேகக்கூட்டங்கள், அதுக்கு கீழே ரொம்ப தூரத்துல காடு. நாம இருந்த அந்த காட்டேஜ் கண்ணுக்கே தெரியல, அவ்வளவு சின்னதா போயிடுச்சு. ஏன்னா நாம ரொம்ப தூரம் மேல வந்துட்டோம். இப்ப நம்ம முன்னோக்கி பயணம் ஆரம்பிக்க போறோம். வந்ததை விட ரொம்ப ஸ்பீடா நம்ம முன்னோக்கி பயணத்தை ஆரம்பிக்கிறோம். மெதுவா ஆரம்பிக்கிறோம், ஸ்பீடு எடுக்கிறோம், ரொம்ப வேகமா போறோம். பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் நமது உடம்பு காத்தை கிழிச்சிட்டு முன்னோக்கி வேகமா பயணம் செய்து, ரொம்ப வேகமா பயணம் செய்து காத்து பின்னோக்கி போகுது. நமது உடல் முன்னோக்கி வேகமா ஏரோப்ளைனோட ரொம்ப ஸ்பீடா முன்னோக்கி பறந்துட்டு இருக்கு. நாம ஏற்கனவே உட்கார்ந்து இருந்த பார்க்குக்கு மேல வந்துட்டோம். இப்ப நாம ஸ்லோ பண்றோம், ஸ்லோ பண்றோம், நின்றுட்டோம். தலைக்கு மேல நீல ஆகாயம், காலுக்கு கீழே தூரமா மேக கூட்டங்கள், அதுக்கு கீழே பூமி தெரியுது, பார்க்கு தெரியல. இப்ப கீழ் நோக்கி பயணம் ஆரம்பிக்க போறோம். உடம்பு கீழ் நோக்கி வேகமா பயணம் செய்யுது. ராக்கெட் கீழ் நோக்கி வருது. மேக கூட்டத்துக்குள்ள நம்ம போக போறோம். மேக கூட்டத்துக்குள்ள பூந்துட்டோம். முன்னால பின்னால பக்கவாட்டுல எல்லா இடங்களிலும் வெண்மையா இருக்கு. உடம்பு சில்லுன்னு இருக்கு, மேகம் சில்லுன்னு இருக்கு, எதுவுமே தெரியல. மேகத்தை உடைச்சிட்டு கீழே வரும். தலைக்கு மேல மேக கூட்டங்கள், காலுக்கு கீழே பூமி தெரியுது. அந்த பூமியில நாம் உட்கார்ந்து இருந்த பார்க்கு தெரியுது. இப்ப நம்ம பார்க்க நோக்கி வேகமா முன்னோக்கி கீழ் நோக்கி போறோம். நமது உடம்பு கீழ் நோக்கி பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. 100 அடி, 50 அடி, ஏறக்குறைய பார்க்கு மேல பறந்துட்டு இருக்கோம். 10 அடி, புல் தரை பக்கத்துல வந்துட்டோம். 5 அடி, 1 அடி.
2 இன்ச் பூமிக்கும் நமக்கும் நடுவில் 2 இன்ச் இருக்குது. நாம ஆகாய பயணத்தை முடிக்க போறோம். மெதுவா தரையில உட்காருவோம். உட்கார்ந்தாச்சு. புல்வெளி சில்லுன்னு இருக்கு. நாம தரையில வந்து உட்கார்ந்துட்டோம். ஆகாய பயணம் முடிவடைஞ்சிருச்சு. நாம் அமைதியா உட்கார்ந்துருக்கிறோம். இதே இடத்துல அரை மணி நேரத்துக்கு முன்னால நாம் ஒரு சாதாரண மனிதனா உட்கார்ந்துருந்தோம். இப்ப நாம பலசாலியா மாறிட்டோம். அதை நம்மால் உணர முடிகிறது. நாம் புத்திசாலியாக மாறிவிட்டோம். அதை நம்மால் உணர முடிகிறது. நாம் ஆரோக்கியசாலியாக மாறிவிட்டோம். அதை நாம் உணர முடிகிறது. நாம் மகா சக்தியாக மாறிவிட்டோம். அதை நம்மால் உணர முடிகிறது. இன்று முதல் நாம் ஆரோக்கியசாலி. இன்று முதல் நாம் பலசாலி. இன்று முதல் நாம் சக்திசாலி. அதிபயங்கர மகாசக்தியாக நாம் மாறிவிட்டோம். அதை நம்மால் உணர முடிகிறது. இப்ப நாம ஆழ் மனசோட நெருக்கமா இருக்கிறோம். உங்க வாழ்க்கையுடைய மிகப்பெரிய லட்சியத்தை உங்க ஆழ் மனசுல ஆழமா பதிவு பண்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதனால உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய லட்சியத்தை 3 முறை திட மனதுடனும் நம்பிக்கையுடனும் உங்க ஆழ் மனசுல பதிவு பண்ணிக்கங்க. இந்த நேரத்துல நினைக்கிறது வாழ்க்கையில கண்டிப்பா நடந்துரும். அதனால அது நல்ல விஷயமா மட்டுமே இருக்கட்டும். வாழ்க வையகம். மெதுவா ரெண்டு கையும் லேசா உரசி கண்களுக்கு மேல மசாஜ் பண்ணிட்டு முதல்ல உள்ளங்கைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளை பாருங்க. பாஸ்போர்ட் இல்ல, விசா இல்ல, பிளைட் டிக்கெட் இல்ல, திடீர்னு இந்த மாதிரி ஆயிப்போச்சு.